ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஆறு மணிக்கே வேலுக்கு பூஜை பண்ணி வேல்மாறல் படிச்சு அபிஷேகம்லாம் பண்ணி சீக்கிரமா பூஜை முடிச்சாச்சு. அக்கா வந்து கல்யாண நாளுக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க இல்லையா, வெள்ளி வேல். அதுக்கு வந்து கிருத்திகையிலேருந்து தொடர்ந்து அபிஷேகம் வேல் அபிஷேகம் பண்ணி வேல் மாலை படிச்சுட்டு வரேன். இது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாளும் அந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ணலான்னு முடிவு பண்ணி நான் தினமும் பண்ணிட்டு வரேன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சஷ்டின்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே காலையில் எழுந்திரிச்சு ஆறு மணிக்கெல்லாம் பூஜை முடிச்சாச்சு. ரெகுலர் வேலையான வேலைகளும் ஸ்டார்ட் பண்ணி சமையலும் பண்ணிட்டேன். என் பொண்ணு பார்த்தீங்கன்னா அவளும் சாமான் தேய்ச்சிட்டா. நானும் இன்னைக்கு மாடு வீதி சுத்த வரமா சாமி பார்க்க வரமான்னு சொன்னதுனால சரி ஓகே நீ சீக்கிரமா வேலையை முடி நானும் முடிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னுடைய சமையல் வேலை பூஜை எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணி வ வரல, அவங்க சென்னைக்கு ஒரு வேலையாக போயிட்டுருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஓரக்கத்தி வந்து அவங்க எங்கள் கூட வந்திருக்காங்க. ஸோ நானும் என் பொண்ணு எங்கள் ஒருத்தி மூணு பேரும் இன்னைக்கு சாமி பார்க்க போகிறோம். ஸோ அதனால சீக்கிரமாக சமையல் முடிச்சிட்டோம், வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். இன்னைக்கு நாங்கள் மாட வீதி கார்த்திகை தீப திருவிழாவை மூணாவது நாள் திருவிழாவை பார்க்க போகிறோம். ஸோ என்ன வீடியோவில் பார்க்கலான்றது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வேலுக்கு பூஜை முடிச்சுட்டு பால் வச்சு அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இன்னைக்கு சமையல் என்ன பார்த்தீங்கன்னா எங்கள் சமையல் மேடையில் இன்னைக்கு என்ன சமையல்னா எங்கள் ஓரத்தை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இன்னைக்கு வந்து மசாலா வெண்டைக்காய் மசாலா காரக்குழம்பு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. முருங்கைக்கீரை பொரியல், ரசம், அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார், சாதம். இது மட்டும் இல்லாமல் இங்கே எங்கள் அக்கா வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கொள்ளுல வடை செஞ்சாங்களாம், அதை எடுத்து வந்து கொடுத்தாங்க. நேற்று கொள்ளு வடை, இதே கொள்ளு வடையை எங்கள் அண்ணி பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்து எங்கள் ஓரத்தையும் இன்னைக்கு பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேர் செய்த வடையுமே சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு நாங்கள் மூணு பேரும் சாமி பார்க்க கிளம்பிட்டோம்.